ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, லைஃப்ல ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக், அதாவது முகூர்த்த பலம். அது என்னங்க முகூர்த்த பலம்? இப்போ எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்னாடி நம்ம என்ன விஷயம் செய்வோம்? முகூர்த்தம் குறிப்போம் இல்லையா? எந்த ஒரு செயலுக்குமே அந்த செயலினுடைய வெற்றி அப்படிங்கிறதே வந்து முகூர்த்தத்துல தான் அடங்கி இருக்கு. ஈவன் உங்களுடைய ஜாதகங்கள் எவ்வளவு பலகீனமாக இருந்தா கூட முகூர்த்தம் ரொம்ப சிறப்பா இருந்ததுன்னு சொன்னா அந்த ஜாதகத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே காணாம போயிடும். உதாரணத்துக்கு ஒரு தம்பதியினுடைய ஜாதகம் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு வந்து அந்த புத்திரபாக்கியம் அப்படிங்கிறதுல வந்து பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது வந்து யாராவது ஒருத்தரோட ஜாதகம் நல்லா இருக்கணும், ஒருத்தரோட ஜாதகம் வீக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டிலே இன் சைல்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா கூட நீங்க இந்த முகூர்த்தம் கணிக்கிறத வந்து ரொம்ப சிறப்பான ஒரு முகூர்த்தம் எடுத்து சிறப்பான சாந்தி முகூர்த்த அமைப்பை எடுத்து கொடுத்தீங்கன்னா அந்த ஜாதகம் நிச்சயமாக ஜெயிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அப்போ இந்த முகூர்த்தம் கணிக்கிறதுல வந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம என்ன விஷயம்லாம் சில பேர்லாம் வந்து பார்த்தோம்னா இப்போ நான் கேலண்டர்ல எடுத்துக்கிட்டு அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு மண்டபம்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து ஜோதிடத்தை வந்து கேட்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. அதே மாதிரி இன்னும் நம்ம பக்கம் நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா சண்டே வந்து ஃப்ரீயா இருப்பாங்க, சண்டே லீவ் கிடைக்கும், அதனால சண்டே வச்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. ஆக்சுவலா முக்கியமா இந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல முகூர்த்தம் வைக்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு ஃப்ளா தான், சரிங்களா? அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து பார்த்தோம்னா அந்த நாட்களை வந்து தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய இதுக்காக தான் நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல முகூர்த்தம் வைப்பது வந்து சரியான ஒரு முறை கிடையவே கிடையாதுங்கிறது தான் உண்மையிலையும் உண்மை. அப்ப எப்படியெல்லாம் முகூர்த்தம் இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, ஏன்னா ரெண்டு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். அப்ப முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு முக்கியமா ஒரு மணப்பெண் அப்படின்னு ஒரு திருமணம்னு வச்சுக்கோங்களேன். இந்த திருமணத்துல மணப்பெண்ணினுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். இந்த மணப்பெண்ணினுடைய ஜாதகத்திற்கு தகுந்த மாதிரி குருபலம், தாராபலம், சந்திரபலம் எல்லாமே எடுத்து பார்க்கணும். அதே மாதிரி அந்த அன்னைக்கு குருட்டு நாளா இருக்கக்கூடாது. அதே மாதிரி சனி, செவ்வாய், ஞாயிறு இந்த மாதிரி நாட்கள் கிருஷ்ணபட்சம்னு சொல்லக்கூடிய தேய்பிறை காலங்கள்ல முகூர்த்தம் வைக்கிறது. ஏன்னா சில பேருக்கு அந்த தேய்பிறை ஒத்துக்கும், எல்லாருக்கும் பெருவாரியா அந்த தேய்பிறையில இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது இல்லை. அதனால அந்த தேய்பிறை நாட்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் வந்து இதெல்லாம் மேஜரான பாயிண்ட்ஸ். அதே மாதிரி கரிநாள் வரக்கூடாது. அதே மாதிரி ஆகாத திதிகள்னு சொல்லுவோம். ஆகாத திதிகள்ல திதிகளை வந்து நந்தா, பத்ரா, ஜெயா, பூர்ணா இந்த மாதிரி பிரிப்போம். இதுல வந்து பார்த்தோம்னா இந்த அந்த ஆகாத திதிகள் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தோம்னா முக்கியமா சதுர்த்தி, சதுர்த்தசி, அதே மாதிரி அஷ்டமி, நவமி, இந்த 4 திதிகளை வந்து மேஜரா வந்து நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த திதிகள் வந்து வர நாட்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சூரிய சங்கிரம நாட்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. அது 2 பேருக்குமே வந்து மேக்சிமம் சந்திராஷ்டமம் இல்லாத நாளா இருக்கணும். முக்கியமா பெண்ணுக்கு வந்து ரொம்ப கவனமா இந்த முகூர்த்தத்தை வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கணும். இதை விட ரொம்ப முக்கியமா இந்த முகூர்த்த லக்னம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இந்த முகூர்த்த லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு லக்னம் வந்து பெருவாரியா 2 மணி நேரம் இருக்கும். அந்த முகூர்த்த லக்னத்தை நம்ம எடுக்கும்போது அந்த 2 மணி நேரத்துல சூட்சும நிமிடங்கள்னு சொல்லிட்டு ஜோதிடர்கள் வந்து குறிச்சு கொடுப்போம். அது வந்து சுபநவாம்சத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த சுபநவாம்சம் வரக்கூடிய அந்த சூட்சும நிமிடங்களை வந்து ஜோதிடர் எடுத்து தர நேரத்துல நீங்க வந்து அந்த மங்கள நாள்னு சொல்லக்கூடிய தாலி கயிற்று எடுத்து சூட்டும் போது நிச்சயமாக அந்த இது வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்கா வேலிடா வந்து இந்த கல்யாண அமைப்புங்கிறது நிலைத்து நிற்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்போ இந்த முகூர்த்தத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கறத எல்லாருமே புரிஞ்சுக்கணும். முக்கியமா அந்த முகூர்த்த லக்னம் வந்து பார்த்தோம்னா பாவக்கத்திரி அமைப்புல இருக்கக்கூடாது. 7, 8 இடங்கள் வந்து சுத்தமா இருக்கணும். குரு சுக்கிரன் போன்ற சுப கிரகங்களால அந்த 7, 8ஆம் இடங்கள் வந்து பார்க்கப்படுறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த மாதிரி அமைத்து தரும்போது அவங்க வாழையடி வாழையா சந்ததி விருத்தி ஆகக்கூடிய அமைப்பை வந்து அவர்கள் பெற்று விடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தோம்னா இங்க ஆகாத நட்சத்திரங்கள், தீதுரு நட்சத்திரங்கள்னு சொல்லுவோம், உடைப்பட்ட நட்சத்திரங்கள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வரும்போது இந்த முகூர்த்தத்தை வந்து அமைக்காம இருக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த தீதுரு நட்சத்திரங்கள் வந்து எதுக்குமே, அதாவது முக்கியமா ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி நட்சத்திரங்கள்ல அவங்களுக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னா அந்த நோயே தீராதுங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் வந்து பாடல்களா வந்து கொடுத்துருக்குறோம். ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்யம் முப்புறம் கேட்டை தீதுரு சுவாகம் சுவாதின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சுவாதி விசாகம் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, இதுல ஒருத்தர் வந்து பெரிய பணத்தை கொடுத்தாங்கன்னா அந்த பணம் வந்து அவங்களுக்கு வரவே வராது. மாதனம் கொண்டோர் திரும்பி தரவே மாட்டாங்க. அந்த உங்கள்கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து திரும்பி வாங்க முடியாது. அதே மாதிரி வழிநடை பாட்டார் மீளார்ன்றாங்க. அந்த நேரத்துல நீங்க ஒரு டிராவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு ஏதாவது ஒரு நோயில விழுந்தாங்கன்னு சொன்னா அந்த நோய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்கா இருக்கும், அவங்களுக்கு வந்து ட்ரபிள் ஆயிடும்னு சொல்றாங்க. அப்ப இந்த நட்சத்திரங்களை வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம். எதற்கு? முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு. அப்ப இந்த நட்சத்திரங்களை மைண்ட்ல வச்சுக்கணும். அதே போல சில பேர் வந்து எடுத்துட்டு வருவாங்க, மேடம் இந்த எங்களுக்கு வந்து சில டேட் வந்து ரொம்ப முக்கியம், நம்ம பர்த் டேட்டு இந்த டேட்லயே வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த மாதிரிலாம் வருவாங்க. முக்கியமா 8ஆம் நம்பர் வர்ற அமைப்பை வந்து தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த 8ஆம் நம்பர் வர்ற அமைப்புல பண்ணும்போது அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டை வந்து நிறைய சந்திக்கிறாங்க மணமக்கள் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து பார்த்துக்கணும். அதே போல இங்க இன்னும் சில விஷயங்கள், முக்கியமா மழை மாதங்கள்னு சொல்லுவோம். மழை மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 அமாவாசை, 2 பௌர்ணமி இந்த மாதிரி வரும். இதை வந்து மழை மாதங்கள்னு சொல்லுவோம். அந்த மாதங்கள்ல முகூர்த்தம் குறிப்பதை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்பா இருக்கும். அதே போல வந்து பார்த்தோம்னா இந்த அமாவாசை பௌர்ணமியை சில பேர் வந்து ரொம்ப சிறப்பா எடுத்துக்கிட்டு அந்த நாட்கள்ல சில விஷயங்களை பண்ணுவாங்க. புதுசா தொழில் தொடங்குற அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதை வந்து அமாவாசையை பிதுர் தர்ப்பணத்துக்கும் பௌர்ணமியை உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடுகளுக்கு எடுத்துட்டு போனீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். மற்ற மாதிரி புது விஷயங்களை ஸ்டார்ட் பண்றதுக்கு இந்த திதிகளை வந்து நீங்க எடுத்துட்டு போகக்கூடாது. திரிதின ஸ்பிரிக்கு, அவமாகம் இந்த மாதிரிலாம் கேலண்டர்ல போட்டிருக்கோம். இந்த திரிதின ஸ்பிரிக்கெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 திதிகள் ஒரே நேரத்துல சந்திக்கும். இந்த மாதிரி நாட்களை வந்து நீங்க இந்த கோயில் பூஜை முறைகள், விசேஷமான பூஜை முறைகளுக்கு மட்டும் பயன்படுத்தணும். இந்த மாதிரி ஒரு முக்கியமான நிகழ்வுகளுக்கு முகூர்த்தம் குறிப்பதை தவிர்க்க வேண்டும். இன்னும் கடவுளுக்கே வந்து சிறப்பான முகூர்த்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது பஞ்சகம் பார்க்கிற முறைன்னு சொல்லுவாங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு சின்ன மைனஸ் கண்டிப்பா இருக்கும். ஆனா அதை தாண்டி வெற்றி பெறக்கூடிய முகூர்த்தங்களை வைக்கிறது வந்து ஒரு ஜோதிடருடைய ஒரு முக்கியமான கடமை. அதுக்கு தான் நம்ம டெய்லி வந்து பஞ்சாங்கம் படிக்கிறோம். இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு, நட்சத்திரம் எப்படி இருக்கு, இன்னும் சொல்ல போனா வியதி பாதம், வைதிருதி இந்த மாதிரி மோசமான யோகங்கள், நாம யோகங்கள் வர நாட்களை தவிர்க்கணும். அதே போல பத்திரை கரணம் இந்த மாதிரியான கரணங்கள் வரும்போது அந்த இடத்தையும் வந்து நம்ம தவிர்த்துக்கிறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா அந்த கரணங்கள் இந்த நட்சத்திரங்கள்லாம் சில நாமயோகங்கள் இணையும் போது அதுவுமே நமக்கு ட்ரபுள் ஆகும். அதனால நிச்சயமா இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய இந்த பேராமீட்டர்ஸை வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னு சொன்னா வெற்றிகரமான முகூர்த்தத்தை எல்லாரும், முக்கியமா வந்து முகூர்த்த பலம் அப்படிங்கிறது வந்து ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். முக்கியமா குரு சுக்கிரன் அஷ்டமம், அதாவது அந்த அஸ்தமிக்கக்கூடிய காலங்கள் மௌட்டியம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி காலங்கள்ல சுக்கிர அஸ்தமனத்துல நிச்சயமா திருமணம் பண்ணவே கூடாது. அந்த மாதிரி காலங்கள்ல பண்ணோன்னு சொல்லும்போது அது வந்து அவர்களுக்கு தம்பதிகளுக்குடைய ஒரு மன ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை அந்யோன்யம் இருக்கணும். அது போக நம்ம இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி கொடுக்கும்போது நிச்சயமா அவங்க வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தம்பதிகளாகவே மாறிவிடுவார்கள் அப்படிங்கிறது வந்து மறுக்க முடியாத உண்மை. முக்கியமா இந்த 4 மூலை மாதங்கள்னு சொல்லுவோம். இந்த 4 மூலை மாதங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனி, புரட்டாசி, இந்த பக்கம் மார்கழி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மீன மாசம்னு சொல்லக்கூடிய பங்குனி மாசம். இதுல வந்து முக்கியமா புது வீடு குடி போகிறத நிறைய பேர் பண்றாங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னு சொன்னா திரும்பி திரும்பி அந்த வேலை நீங்க பண்ணிட்டே இருப்பீங்க. எப்பயுமே உபய மாதங்கள்னு சொல்லக்கூடிய மூலை மாதங்கள்ல புதிய வீடு குடி போகிறத வந்து நீங்க அந்த முகூர்த்தம் வந்து வைக்கக்கூடாது. மற்ற விஷயங்கள் சில பேர் வந்து கல்யாணம்லாம் பண்றாங்க. அதுல வந்து இந்த பங்குனில எல்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க, பங்குனி கழிவுல எல்லாம் பண்ணுவாங்க. இறைவர் இறைவிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாசத்துல கல்யாணம் வச்சிருப்பாங்க.
ஏன் இதெல்லாம் நம்ம பெரியவங்க சூட்சுமமா வச்சிருக்காங்கன்னா, அந்த விஷயத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களோட பர்சனலா நீங்க உங்களோட வீட்டுல வந்து அந்த மாதிரி முகூர்த்தம் வைக்க மாட்டீங்கிறதுக்காக தான் இறைவன் இறைவிக்கு அந்த மாதங்கள்ல திருமணம் செய்து வைத்து நல்ல விஷயங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இது போக இந்த 4 மூலை மாதங்கள் போக மற்ற மாதங்களை எடுத்துக்கொண்டு அந்த மற்ற மாதங்களிலேயுமே இந்த மாதிரி மல மாசம் இல்லாம தவிர்த்து சூரியன் சந்திரன் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய பலம் எப்படி இருக்கு, குரு கிரகம் எப்படி இருக்காரு, சுக்கிரன் எப்படி இருக்காரு, இதெல்லாம் பார்த்துக்கணும். முக்கியமா முகூர்த்த லக்னம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும். லக்னத்துக்கு பாவகத்திரி அமைப்பு இருக்கக்கூடாது. சில பேர் வந்து பார்த்தோம்னா சனி பகவானுடைய அஷ்டம சனி ஜென்ம சனி காலங்கள்ல வந்து திருமணம் பண்ணுவாங்க. முக்கியமா இந்த ஜென்ம சனி அஷ்டம சனியில உங்க கண்ணை கட்டி விட்டுரும் வாழ்க்கையில. அப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல திருமணம் சில பேருக்கு முக்கியமா அப்பதான் அமையும். அந்த மாதிரி அமையிறது வந்து நிரந்தரமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து அவரவருடைய ஜாதக வினை பயன். ஆனா அந்த மாதிரி அமையும் போது நிச்சயமா அவங்க கவனமா பண்ணணும். சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா சனி அமைச்சு கொடுக்கக்கூடிய காலமே அப்படியா தான் இருக்கும். அதனால அந்த மாதிரி காலகட்டமா அவங்களுக்கு அமையும். அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முகூர்த்த பலமும் அந்த தேதியை வந்து சிறப்பா அந்த என்ன நாள்ல இந்த தம்பதிகளுக்கு வச்சு கொடுத்தோம்னா சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணோம்னாலே இந்த முகூர்த்த விஷயங்கள்ல நம்ம ஜெயிக்கலாம். நேர்களே, நான் வந்து இப்ப எனக்கு தெரிந்த நான் படித்த வரையில் இந்த முகூர்த்தங்களை வந்து நீங்க எப்படி வச்சு ஜெயிச்சா உங்களோட வாழ்க்கையில வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கேன். மேலதிக விவரங்களுக்கு வந்து எனக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி எண் வந்து பாத்தீங்கன்னா 9943927722, 9943927722. நன்றிகள். வாழ்க வளமுடன்.